தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கும் நிலையில் மூலக்கரையில் ஆறு மணி நேரத்தில் இருபது சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கிறது. மேலும் இது பற்றிய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக தனியார் வானிலை ஆய்வாளர் திரு பிரதீப் ஜான் இணைகிறார். வணக்கம் சார். தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தற்போது தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால தென் மா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக தற்போது மழை பதிவாகி இருக்கிறது. இந்த இரண்டு நாட்கள் அங்கிருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கும், உங்களுடைய கணிப்பு என்ன?
ஸோ இந்த மேலடுக்கு சுழற்சி ஒரு காற்றழுத்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமரிக்கடல் பக்கத்துலேயே வந்து ரொம்ப மெதுவாக நகர்ந்து செல்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த காற்றின் குவிப்பு, அந்த கன்வர்ஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென் மாவட்டங்கள், அதாவது அந்த நாலஞ்சு தென் மாவட்டங்கள்ல நமக்கு விழுறதை பார்க்குறோம். கன்னியாகுமரியா இருக்கட்டும், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டம், தென்காசி சில பகுதிகள், ஸோ அருகில் உள்ள பகுதிகளும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தொடர்ந்து அந்த காற்றின் கன்வர்ஜென்ஸ் வந்து அங்கே மேலே விழுந்து கொண்டே இருக்கிறனால இது இன்னும் மேல் நோக்கி நகரும் போது இன்னும் மெதுவாக நகர்கிறது அந்த கா அந்த மேலடுக்கு சுழற்சியானது, ஒரு காற்றழுத்த பகுதியானது. ஸோ அப்படி நகரும் போது மேலும் இந்த தொடர்ந்து இந்த காற்று இந்த மாதிரி கன்வர்ஜென்ஸ் வந்து அடுத்த சில நாட்கள், அதாவது நம்ம நாளைக்கும் இருக்கட்டும், திங்க டியூஸ்டே மார்னிங் வரைக்கும் இதே பேட்டர்ன் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ அதனால இந்த மழை வந்து தொடர்ந்து நாளைக்கும் இன்றைக்கும் பெய்யும், நாளைக்கும் பெய்யும். ஸோ இப்போதைக்கு நம்ம இப்பயே நீங்க பாக்குறீங்க சில இடங்கள்ல இருநூறு இருபது சென்டிமீட்டர் மழை காலையில இருந்து இப்ப பதிவானதை பார்த்திருக்கோம். இது நாளை காலையில போது முப்பது கூட தொடர்றதுக்கு எல்லாமே எல்லா ஸ்டேஷன் எல்லா பகுதியும் முப்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறத பார்க்கிறோம். சில மலை பகுதிகள், அதாவது மாஞ்சோலை, நாலமுக்கு, ஊத்து, இந்த மாதிரி பகுதிகள் வந்து நம்ம அதாவது மணிமுத்தாரோட கேட்ச்மெண்ட் ஏரியாஸ் நம்ம சொல்லுவோம். அங்கெல்லாம் ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்குமே நாளைக்கெல்லாம் நாளைக்குள்ளேயே பதிவாயிரும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. இன்னும் இன்னொன்று என்னன்னா எல்லா டேம்ஸுமே வந்து அதோட அவுட்ஃப்ளோ சர்ப்ளஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அது செம்ம பாபநாசமா இருக்கட்டும், மணிமுத்தாராக இருக்கட்டும், நம்ம கன்னியாகுமரியில பேச்சிப்பாறை, பெருஞ்சானை, இது எல்லாமே வந்து சர்ப்ளஸ் வாட்டரும் இதே நேரத்தில் நமக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது டவுன் ஸ்ட்ரீம் ஏரியாஸ்ல இருக்கவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் எதிர்பார்க்கப்படுகிறது.
எவ்வளவு அதிகப்படியாக அதிகபட்சமாக இந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யும் அப்படின்னு நம்ம கணிக்கலாம் சார்? மேலும் எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிகப்படியான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது?
ஸோ then மாவட்டம்னாலே நமக்கு அதிகபட்சமான மழை வந்து பார்த்தீங்கன்னா மாஞ்சோலை பகுதிகள் தான். ஸோ அது வந்து ஒரு யூனிக் பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ கிழக்குலேருந்து காற்று வரும்போது அங்கே வந்து அந்த மேகங்கள் அவ்வளோ அது எப்படி நம்ம செராப்பூஞ்சில மேகங்கள் உள்ள போயிட்டா கம்ப்ளீட்டா மழை பெஞ்சு கொட்டி விடுமோ அது மாதிரி ஒரு இடம் சொல்லலாம். ஸோ இங்க வந்து ரொம்ப அதிகமான மழை, அதாவது ஐநூறு ஐம்பது மில்லிமீட்டர் ஐநூறு மில்லிமீட்டர் வரைக்குமே நமக்கு நாளைக்கு பெய்யும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி கன்னியாகுமரியில கோதையார் பகுதிகள், அப்பர் கோதையார் பகுதிகளிலும் அதிக மழை பெய்யும் எதிர்பார்க்கப்படுகிறது. டவுன் ஸ்ட்ரீம் நம்ம பிளெயின்ஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்த்திருக்கோம், அங்கேயும் இருபது முப்பது சென்டிமீட்டர்லாம் மழை பெய்யுது. ஸோ அதிகபட்ச மழைன்றது நம்ம மாஞ்சோலை பகுதியில தான் பெய்யும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கடலோர மாவட்டங்கள்ல கூட அதிகப்படியான மழை பொழிவிற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
பிளெயின்ஸ்லயுமே நமக்கு பாக்குறோம். இப்ப திருநெல்வேலியிலேயே டவுன்லயே வந்து பாத்தீங்கன்னாலும் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு பத்து சென்டிமீட்டர் தாண்டிட்டோம். அதே மாதிரி கன்னியாகுமரி டவுனா இருக்கட்டும், இந்த பக்கம் கடலோர பகுதிகளான நம்ம தூத்துக்குடி, காயல்பட்டினம், திருச்செந்தூர், சாத்தான் இந்த பகுதியெல்லாம் கூட, பட் உள் பகுதியில இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படி எதிர்பார்க்கப்படுது. ஸோ கடலோர பகுதியோட உள் பகுதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மலைப்பகுதியில இன்னும் அதிகபட்சமாக இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நாலஞ்சு மாவட்டங்கள் தொடர்ந்து டியூஸ்டே வரைக்குமே நமக்கு இன்னும் அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு இன்னும் மேலேயே நமக்கு இன்னும் நாம் மழை பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு ஸ்பெல்லுன்னு நினைக்கிறேன்.
தங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு பிரதீப் ஜான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.